தமிழ்நாட்டிலையும் ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகனும் இந்திய அணியோட வெற்றியை தங்களோட வெற்றியாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் சென்னையிலையும் ரசிகர்கள் நிறைய பேர் இந்திய அணிக்கு வாழ்த்து தெரிவித்து இந்த வெற்றியை தங்களோட வெற்றியை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ ரசிகர்களோட மனநிலை இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மக்கிட்ட பிரதிபலிக்கிறதாக நம்மளுடைய செய்தியாளர் முத்துக்குமார் ரசிகர்களோட இருக்காரு. ஸோ முத்துக்குமார், ரசிகர்களுடைய மனநிலை இப்போ எப்படி இருக்கு? இந்திய அணியினுடைய வெற்றியை அவங்க எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க?
வணக்கம். ஹிட்மன் ரோஹித் சர்மா தலைமையிலான மிகப்பெரிய ஒரு மாசிவ் வெற்றியை இந்திய அணி படைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த வெற்றியை படைத்து இந்த சாம்பியன் பட்டத்தை இந்திய அணி இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களையும் இதயத்தையும் அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி படைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று கிட்டத்தட்ட கோப்பையை கைப்பற்றி 3 நாட்களுக்கு பிறகு கோப்பை வந்து இந்தியா வந்தடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 13,000க்கும் மேற்பட்ட கிலோமீட்டரை கடந்து இந்த கோப்பை வந்து இந்தியாவுக்கு வந்தடைந்தது. இன்று காலை டெல்லி வந்தடைந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து இந்திய அணி வீரர்கள் பிரதமரை சந்தித்து வாழ்த்து பெற்ற பிறகு இன்னும் சற்று சரியாக 5 மணி அளவில் அதற்கான அந்த ரோட் ஷோ, அதாவது கோப்பையுடன் திறந்த பேருந்தில் இந்திய அணி வீரர்கள் ரசிகர்கள் முன்னிலையில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ரசிகர்களும் சரி, இந்திய ரசிகர்களும் சரி, இந்த மூமெண்ட்ஸை பத்தி, அதாவது இந்த தருணத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்க ஒரு சூழல் தான் இருக்கிறது. தற்பொழுது ரசிகர்கள் பல்வேறு இடங்களில் இந்த காட்சி என்பது தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்தியாவிலும் பல்வேறு இடங்களில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மும்பை வான்கடே மைதானத்திலும் தற்பொழுது இன்னும் 6 மணிக்கு அதற்கான அந்த பாராட்டு விழாவும் நடைபெற இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது சென்னையை பொறுத்த வரைக்குமே டி நகரில் இருக்கக்கூடிய மைதானங்களிலும் விளையாண்டு கொண்டே தற்பொழுது ரசிகர்கள் இந்த காட்சியை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசிகர்கள் நம்மிடம் இருக்கார்கள். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். தம்பி வணக்கம். கிட்டத்தட்ட இந்தியாவிலிருந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி, கிட்டத்தட்ட 17 வருடங்களுக்கு பிறகு 20 ஓவர் உலகக்கோப்பை, 11 வருடங்களுக்கு பிறகு ஐசிசி டிராஃபியை அதாவது இந்திய அணி கைப்பற்றிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்திய ரசிகர்களுக்கு, மிகப்பெரிய ஒரு இந்திய ரசிகர்களுக்கு இந்திய அணி கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னு இருக்கும்போது ஒவ்வொரு இந்திய ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தருணம், மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக அமைந்திருக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா அவங்க அவ்வளோ பெரிய ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணாங்க. கடைசி பால் வரையும் போச்சு. நல்ல த்ரில் விக்ட்ரி. பும்ராலாம் கடைசி ஓவரில் நல்லா டைட் பண்ணி போட்டதுனால தான் சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி மேட்ச் இவங்க வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே கொஞ்சம் நல்லா தான் கொண்டு போனாங்க. கடைசியில் ஆனால் செம்ம விக்ட்ரிங்க. நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. Super victory. அப்போ ஈஸியாக ஜெயிச்சிருந்தா கூட விக்ட்ரி அவ்வளோவா இருக்காது. த்ரில் விக்ட்ரி கடைசி பால் வரையும் சூப்பருங்க. எனக்கெலாம் நான்லாம் செம்ம இந்தியன் ஃபேன். இத்தனை நாளாக கப்படிக்க கொஞ்ச நாளா அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து இந்த T20 world cup, அதுவும் ரோஹித் சர்மா கேப்டன்சியில் சூப்பர் விக்ட்ரிங்க. சான்ஸே இல்லை.
கிட்டத்தட்ட வெற்றி வந்து தென்னாப்பிரிக்கா பக்கம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து 30 பாலுக்கு 30, 28 பாலுக்கு 26 அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஆக மொத்தம் மீண்டும் இந்திய அணி இறுதிப் போட்டியில தோல்வி அடைய போகுது அப்படிங்கிற போது ஒவ்வொரு ரசிகர்களின் மனநிலையும் இருந்துச்சு. அப்படின்னு இருக்கும்போது உங்க மனநிலை அந்த நேரத்தில் எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலாக 15th ஓவர்லாம் போடும் போது கன்ஃபார்மாக நம்ம தோற்றுருவோம், ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்னு நினச்சிருந்தோம். ஹர்திக் பாண்டியா வந்து கிளாஸ் அண்ட் விக்கெட் எடுத்ததுனால அது பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக மாறிச்சு நம்மளுக்கு. அது இல்லாமல் மில்லரோட கேட்சை சூரியகுமார் யாதவ் சூப்பராக பிடிச்சாரு. அவர் பிடிக்கலன்னா நம்மளுக்கு கோப்பையே வந்திருக்காது. அவர் பாலே பிடிக்கல. ஆக்சுவலாக நம்ம வேர்ல்டு கப்பை தான் பிடிச்சாரு அவர். மேட்ச் செம்ம த்ரில்லிங்காக போச்சு. கிளாஸ் அண்ட் மட்டும் விக்கெட் ஆகலைன்னா நம்ம கன்ஃபார்மாக டவுட்டு தான் நம்மளுக்கு. இந்த விக்டரியை ஹர்திக் பாண்டியாவுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்திய அணியை பொறுத்த வரைக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்காங்க. இப்ப மும்பை நகரம் முழுவதுமே வந்து வெறும் ரசிகர்கள் பட்டாளமா இருக்கு, ரசிகர்கள் தலையாவே இருக்கிறது. இந்தியாவுடைய வீரர்களை வரவேற்கும் விதமா வந்து பல்வேறு ரசிகர்கள் இந்த மைதானம் முழுவதும் கூடியிருக்காங்க. வான்கடே மைதானத்திலையும் கூடியிருக்காங்க. மும்பை முழுவதுமே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. மிகப்பெரிய ஒரு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமா இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தருணம்?
எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரோஹித் சர்மா வேறு ரிட்டையர் ஆகிருக்காரு. அவர் கப்பு அந்த அவர் ஐபிஎல் டீம் அங்கே ஒரு 15 இயர்ஸ் 20 இயர்ஸ் ஆடி இருக்காரு. அங்கே போயிட்டு அந்த கப்பை வச்சு ரசிகர்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். மும்பை இந்தியன்ஸ் வேறு அவர் விளையாடி இருக்காரு. ஸோ நிறைய ரசிகர்களும் வருவாங்க, வெளி ஸ்டேட்லேருந்தும் வந்து இந்தியா சேஸ் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம்.
இப்படி ஒரு சூழல் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது 3 முன்னணி வீரர்கள் கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா 3 பேருமே வந்து ரிட்டையர்டு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த தருணம் வந்து அவங்களுக்கு ரிட்டையர்டு அனௌன்ஸ் பண்றதுக்கான சரியான தருணம் அப்படின்ட்டு முன்னாள் வீரர்களும் கருத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை விட ஒரு முக்கிய தருணம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட ரிட்டையரை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதே போல அவங்களோட இடத்தை ஃபில் பண்றதுக்கு வேற யாரை நியமிச்சா நல்லா இருக்கும்? இந்திய T20 அணிக்கு அடுத்த கேப்டனா யாரை நியமிச்சா நல்லா இருக்கும்?
அடுத்த கேப்டனா ஹர்திக் பாண்டியா வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 3 பேர் ரிட்டையர் ஆனது வந்து வருத்தமான விஷயம்தான். ஆனால் அது வந்து அவங்களுக்கு அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குற விஷயமா இருக்குன்றனால இது வந்து ஒரு சரியான முடிவுன்னு தான் நினைக்கிறேன். ஜடேஜா வேணா சில ஒரு 2 வருஷம் ஆடலாம். அதே மாதிரி இந்த வெற்றி வந்து நம்ம வந்து கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு அப்புறமா வின் பண்ணியிருக்க வெற்றி தெருவெங்கும் நம்ம கொண்டாடணும். அவங்களுக்கு அந்த பரேடும் தேவைப்படுது. They deserve it.
நிச்சயமாக இந்தியாவுடைய வெற்றியை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு ரசிகர்களும் தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இந்திய வீரர்களுக்கு தொடர்ச்சியாக வாழ்த்துக்கள் என்பது குவிந்து கொண்டுதான் இருக்கிறது. பிரதமர் மோடியிலிருந்து குடியரசுத் தலைவரிலிருந்து அனைவருமே இந்திய வீரர்களுக்கு தொடர்ச்சியாக அந்த வாழ்த்துக்களையும் கூறி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையால் தற்பொழுது மும்பை நகரம் முழுவதுமே வந்து ரசிகர்கள் தலையாக இருக்கிறது. இந்திய அணி வீரர்களை வரவேற்கும் விதமாக, அவர்களுக்கு வாழ்த்து சொல்லும் விதமாக மும்பை முழுவதுமே வந்து ரசிகர்களின் தலையாக தான் இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அதே வான்கடே மைதானத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த பாராட்டு விழாவிலும் இந்திய அணிகளுக்கு இந்த பாராட்டு விழாவும் நடைபெற இருக்கிறது. இந்த பாராட்டு விழாவை காண்பதற்காக ரசிகர்களுக்கு வந்து இலவசமாகவும் அனுமதி என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் வான்கடே மைதானம் முழுவதும் ஒரே ரசிகர்கள் பட்டாளமாக தான் இருக்கிறது. குறிப்பாக உலகக்கோப்பை இறுதிப் போட்டி இந்த மைதானத்தில் எப்படி நடந்தால் எப்படி இருக்குமோ, கிட்டத்தட்ட 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற இறுதிப் போட்டியின் போது எவ்வளவு ரசிகர்கள் கூட்டம் இருக்கோ அதே அளவுக்கு தற்பொழுது இந்த கூட்டமும் இன்னும் சற்று நேரத்தில் குவிய தொடங்கி இருக்கிறது. தற்பொழுதும் குவிந்திருக்கிறது. இன்னும் முழுமையாக விரைவில் வர இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் BCCI செயலாளர் இந்த கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு 125 கோடி ரூபாய் பரிசு தொகையும் அறிவித்திருந்தார். அந்த பரிசு தொகையும் இன்றும் விநியோகம் செய்யப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வீரர்களுக்கும் பாராட்டு என்பது தெரிவிக்கப்பட இருக்கிறது. அதே போல இன்று காலை பிரதமர் மோடி அவர்கள் நேரடியாக அவர்கள் அழைத்து வாழ்த்துக்களும் தெரிவித்து அவர்களிடம் காலை உணவிலும் உபசரித்திருந்தார். இப்படி பல்வேறு விதமாக அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்ற நிலையில் தற்பொழுது இந்த இந்திய கிரிக்கெட் வீரர்கள் தொடர்ச்சியாக மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்கு ஆளாக இருக்கிறார்கள். 17 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் 20 ஓவர் உலகக்கோப்பையை இந்திய அணி இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. ராகுல் டிராவிட் பயிற்சியாளராக இருந்த கிட்டத்தட்ட 2007ஆம் ஆண்டு எந்த இடத்தில் அவர் கோப்பையை நழுவவிட்டு மிகவும் கடும் உளைச்சலுக்கு ஆளாகினாரோ அதே இடத்தில் மீண்டும் இந்தியாவிட கொடியை நட்டு தற்பொழுது மீண்டும் சாதனை படைத்திருக்கிறார் ராகுல் டிராவிட். அதே போல கேப்டன் ரோஹித் சர்மாவும் கிட்டத்தட்ட 2023ஆம் ஆண்டு இந்திய அணியை ஒரு தோல்வி கூட பெறாமல் இறுதிப் போட்டிக்கு அழைத்து சென்று கடைசி நேரத்தில் அந்த தோல்வியை விட்டு மிகவும் மனமுடைந்து போயிருந்த நிலையில் தற்பொழுது இந்த முறை ஒரு தோல்வி கூட பெறாமல் நிச்சயமாக முதல் கேப்டனாக, அது ஒரு தோல்வியை கூட பெறாமல் T20 உலகக்கோப்பையை கைப்பற்றிய முதல் கேப்டன் என்ற சாதனையும் ஹிட்மேன் ரோஹித் சர்மா அவர் படைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ரசிகர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல முன்னணி வீரராக இருக்கக்கூடிய விராட் கோலி மீண்டும் இந்த கோப்பையை கைப்பற்றி ரிட்டையர்ட் ஆகியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ரவீந்திர ஜடேஜா போன்ற முன்னணி வீரர்களும் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில் இந்திய அணிக்கு மாற்று வீரர்களை கிட்டத்தட்ட அந்த 3 பேரோட இடத்தையும் நிரப்புவதற்கு யார் சரியான தேர்வு இருக்கும் என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதே போல பயிற்சியாளராக இருக்கக்கூடிய ராகுல் டிராவிட்டும் ஓய்ந்திருக்கின்ற நிலையில் அவருக்கான அந்த இடத்தை யார் பிடிக்க போறார் என்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது இந்தியா முழுவதுமே இந்திய அணி வீரர்களின் அந்த பாராட்டு விழாவை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இந்த ரோட் ஷோ என்பது கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த அணிவகுப்பு என்பது நடைபெற்று வருகிறது. திறந்த பேருந்தில் இந்திய அணி வீரர்கள் கிட்டத்தட்ட உலக கோப்பையை கையில் ஏந்தி ரசிகர்கள் மத்தியில் காண்பித்தபடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சி வந்து பிரமிக்கக்கூடிய ஒரு காட்சியாக தான் ரொம்ப ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் இதயபூர்வமான ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த காட்சி என்பது அடுத்த உலக கோப்பையை கிட்டத்தட்ட அடுத்த ஆண்டு பாகிஸ்தானில் நடைபெற இருக்கக்கூடிய ICC champion டிராபிக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் வகையில் ரசிகர்கள் இந்த உற்சாகத்தையும் கொண்டாடி வருகிறார்கள். இந்திய வீரர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள்.
கண்டிப்பா முத்து, உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.